இருக்கிறது. இன்று காலையிலிருந்து வேள்விகள் எல்லாம் தொடங்கி நாலரை மணியிலிருந்து வேள்விகள் எல்லாம் தொடங்கி விளக்கு பூஜை, ஆனந்த பூஜை, அப்புறம் எல்லாமே தீபாராதனை எல்லாம் முடிச்சு அதில் அபிஷேகம் பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தீபாராதனை முடிஞ்சு இன்னைக்கு நல்ல விதமா அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய இன்றையுடைய இருபத்தஞ்சாவது குருபதி. இவருக்கு வந்து அன்னதானம் தான் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம கோயில்ல அன்னதானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு மூணு மணி வரைக்கும் சிறப்பாக நடக்கிறது. குறைந்தது இரண்டாயிரம் பேர் சாப்பிடுகிறார்கள். ஐயா ஒரு ஐயா வந்து ஒரு தீர்க்கதரிசி. அவர் ஒரு நூத்தி நாற்பத்தோரு வயது ஆகிறது. அவர் பார்த்தா நூத்தி நாற்பத்தோரு வயது மாதிரி தெரியாது. அவர் பார்த்தா எண்பது வயது மாதிரி தான் இருப்பாருங்க. அவருடைய இது வந்து ஜீவகாரண்யம். அவர் வந்து வள்ளலாருடைய கோட்பாடு. அவர் வந்து அன்னதானம் தான் மோட்சத்துக்கு திறவுகோல்னு சொல்றவர். அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க அன்னதானம் செய்யறா, யாருக்கும் நீங்க காசு போடாதீங்க, காசு போட அந்த தரித்திரம் உங்களுக்கு தான் சொல்லுவாரு. அதனால இங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் பன்னெண்டு மணிக்கு பிறகு சனிக்கிழமை அன்னதானம் மிக சிறப்பாக ஐயாவுடைய ஆசையும் நடைபெறுகிறது. எல்லா பக்தர்களும் ஐயாவுடைய குரு ஐயாவுடைய கோயிலுக்கு வந்து அவருடைய ஜீவசமாதி செஞ்சு இது சந்தித்து எல்லா குறைகளையும் நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோயில் வந்து சேலம் சூரமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறது ஐயா. பக்கம்தான் சூரமங்கலத்திலிருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபர்லாங் தூரத்தில் தான் கோயில் இருக்கிறது. ஐயாவுக்கு மெயினாக அன்னதானம் தாங்க பிரதான சக்தி. அவருடைய ஜீவ சமாதி இது. அதனால இப்போ வந்து அவருக்கு இங்க வந்து வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அவருக்கு. அப்பா சாமி வந்து அவருடைய இயற்பெயர் வந்து வேறங்க. இது வந்து இது மருவிய பெயர். அவர் வந்து வயது வந்து முழுந்ததுனால அவர் அப்பா அப்பான்னு கூப்பிடாங்க அப்பான்னு. இவர் வந்து ஜனங்கள் வந்து எல்லாருமே வந்து கேட்பாங்க, இது சாமி இது நடக்குமா நடக்காதுன்னு. அவர் நடக்கு நினைச்சிட்டு போவாங்க, சாமி அது படம் நடக்காதுன்னு சொல்லுவாருங்க. அது நடக்காதுன்னு நினைச்சிட்டு போவாங்க, நடக்குன்னு தான் சொல்லுவாருங்க. அது நான் ஒரு பைத்தியம்டா, ஏன்டா என்கிட்ட வரீங்கன்னு சொல்லுவாரு. அதனால அது அப்படியே மருவி அப்பா பைத்தியம் சுவாமிகள்னு அவருக்கு பேர் மருவி போச்சுங்க. அது அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. அவர் ஜீவசமாதி அடைஞ்சு இப்ப இருபத்தி ஐந்தாவது வருங்க ஐயா. இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இன்னும் அவருடைய ஜீவசமாதி தாங்க. நான் வந்து இந்த கோயிலுடைய நிறுவனர் சி கே முத்துமணி ராஜா. இந்த கோயிலின் நிர்வாகி நான் தான். என்னுடைய பேர் சி கே முத்துமணி ராஜா.